வணக்கம் மக்களே, என் பேர் கௌதம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Reliance பற்றி பார்க்க போகிறோம். ஸோ Reliance வந்துட்டு அவங்க ஜூன் 2025லேருந்து இப்போ வரைக்கும் ரெண்டு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான். ஸோ நீங்களாம் இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, Data Center. ஸோ ரிலையன்ஸுமே வந்துட்டு இந்தியாவில் ஒரு இடத்துல இல்லை, ரெண்டு இடத்துல டேட்டா சென்டரை வந்து அமைக்க போகிறாங்க. ஒன்று வந்து குஜராத்தில் இருக்க jamnagar, இன்னொன்று வந்து ஆந்திர பிரதேசில் இருக்க vizag. So இந்த ரெண்டு இடத்துல அவங்க வந்துட்டு டேட்டா சென்டர் அமைக்க போகிறாங்க. ஸோ வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குஜராத்தில் இருக்க jamnagar, அதில் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிவிட்டு ஒர்க்கெலாம் கூட ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 1 ஜிகாவாட்ஸ் அளவிலான கெப்பாசிட்டியில் ஒரு டேட்டா சென்டரை வந்து குஜராத்தில் இருக்க ஜாம்நகரில் அமைக்க போகிறாங்க. ஸோ இந்த 1 ஜிகாவாட் அப்படின்றதுல வந்துட்டு 25% வந்துட்டு இவங்களோட சொந்த பர்பஸ்க்காக அவங்க யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. மீதி இருக்க 75% வந்துட்டு டேட்டா சென்டர் அஸ் அ சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு வெளியில் லீஸுக்கோ ரெண்ட்டுக்கோ அவங்க கொடுத்துருவாங்க. இது யாரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவில் வேகமாக வளர்ந்துட்டு வர AI based companies and start அப்ஸ்க்கு வந்துட்டு இந்த க்ளவுடோட தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு இந்த 75% அந்த 1 ஜிகாவாட்ஸில் 75% வந்து அவங்க வெளியில் லீஸுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கோ கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ணிக்க போகிற 25% வந்துட்டு அவங்க ஓன் பிஸ்னஸ்க்காக அவங்க யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ உங்களுக்கு Reliance பற்றி தெரியல அப்படின்னா Reliance வந்துட்டு ஆல்ரெடி டெலிகாம், ஆயில், கெமிக்கல், அப்புறம் வந்துட்டு ரீட்டைல், ஸோ இந்த எல்லா பிஸ்னஸ்லேயும் இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து இந்த க்ளவுடோட தேவைகள் வந்துட்டு க்ளவுட் ஸ்டோரேஜோட தேவைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. அதனால அந்த 1 ஜிகாவாட்ஸில் 25% அவங்க மட்டுமே யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ஜாம்நகரில். இப்போது அடுத்தபடியாக அவங்க செகண்டரி இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது வந்துட்டு ஆந்திர பிரதேசில் இருக்க vizag. So இந்த வைசாக்கில் வந்துட்டு ஆல்ரெடி கூகுள் வந்துட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் 1 ஜிகாவாட்ஸ் அளவிலான கெப்பாசிட்டி இருக்கிற டேட்டா சென்டர் ஃபெசிலிட்டியை வந்து அவங்க அமைக்க போகிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போது ரிலையன்ஸுமே வந்துட்டு வைசாக்கில் வந்துட்டு 1 ஜிகாவாட்ஸ் அளவிலான கெப்பாசிட்டியில் இருக்க டேட்டா சென்டர் வந்து அமைக்க போகிறாங்க. ஸோ கூகுள் வந்து அவங்க வேலையை வந்து வைசாக்ல ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க Reliance வந்து 2030லேருந்து தான் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க வைசாக்ல. ஸோ Reliance வந்து அவங்க தனியாக பண்ண போகிறாங்களா அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி jamnagarல ஆமாம் அவங்க தனியாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. பட் ஆந்திர பிரதேசில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ஜாயிண்ட் வெஞ்சராக பண்ண போகிறாங்க. ஸோ Reliance அப்புறம் இன்னும் ரெண்டு கம்பெனியோட சேர்ந்து இது பண்ண போகிறாங்க. அது என்னென்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று Reliance, ரெண்டு வந்து ப்ரூக்ஃபீல்டு, மூணாவது வந்து டிஜிட்டல் ரியாலிட்டி. ஸோ இப்படின்ற கம்பெனிஸ் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்க ஆந்திராவில் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ எதனால் வந்துட்டு எல்லா கம்பெனிஸுமே ஆந்திராவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, குமிறாங்க அப்படின்னா, ஸோ இது ஆந்திரா அப்படின்ற ஒரு ஸ்டேட்டுனால மட்டும் கிடையாது. நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஒரு கம்பெனி இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா, மொதல் அந்த ஸ்டேபிள் கவர்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, அங்கே சுற்றி இருக்கிற ரிசோர்ஸஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இது வந்து நான் ரிசோர்ஸ்ன்னு சொல்கிறது வந்துட்டு ஹியூமன் ரிசோர்ஸஸ், அவங்க எவ்வளோ ஸ்கில்டு லேபர்ஸ் இருக்காங்க, ப்ளஸ் வந்து அவங்க டேட்டா சென்டருக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி ஆகட்டும், அப்புறம் வந்துட்டு அதை கூலிங் பண்ணுற கெமிக்கல்ஸ் ஆகட்டும், இல்லை வாட்டர் ஆகட்டும், அப்புறம் ஜியோ லொக்கேஷன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஃபேவராக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ மேஜராக இந்த டேட்டா சென்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ஏரியாஸில் தான் அதிகமாக செட்டப் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா, ஸோ சீ வாட்டர்லேருந்து அவங்க அவங்க தேவையான தண்ணி கடல்லேருந்து எடுத்து அவங்க டேட்டா சென்டரை கூல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ப்ளஸ் வந்து இந்த பவர் கேபிள், பவர் சப்ளை பண்ணுறதுக்கான பவர் சர்க்கியூட்ஸ் எல்லாமே வந்துட்டு கடல் வழியாக, கடல் கோஸ்டல் ஏரியா வழியாக வர்றது வந்துட்டு அவங்க ஈஸியாக செட்டப் பண்ணிக்க முடியும். ப்ளஸ் வந்துட்டு அந்த பவர் வந்து ரெனியூவபிள் எனர்ஜியை அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்காக அவங்க சோலார் பேனலோ இல்லை வந்துட்டு விண்மில்லோ அவங்க அமைக்கிறதுக்கு அது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அந்த ஜியோகிராஃபி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கும் மேலே ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய லார்ஜ் டேட்டாவை வந்துட்டு நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா, வயர்லெஸ்ஸாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். இதே வயர் மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்னா ரொம்ப ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ அப்போ வந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்துட்டு அவங்க கடல் வழியாக வந்து சப்மர்ஜ்டு கேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேபிளை வந்து செட்டப் பண்ணுறதுக்கு ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு கடல் வழியாக கொண்டு வர்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதே வந்து லேண்ட் வழியாக கொண்டு வராங்க அப்படின்னா அவங்களால அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக கொண்டு வர முடியாது. ஸோ நிறையா வந்து தோண்டி உள்ளே கொண்டு வந்து அது ரொம்ப பெரிய வேலை. ஸோ கடல் வழியாக கொண்டு வர்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துருவாங்க. ஸோ இதனால் தான் வந்துட்டு அவங்க மேஜராக வந்துட்டு கோஸ்டல் ஏரியாவை சூஸ் பண்ணுறாங்க இந்த மாதிரி டேட்டா சென்டர் அமைக்கிறதுக்கு.
ஸோ நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம், ஒரு ஜிகாவாட்ஸ் அளவிலான கெப்பாசிட்டி வந்துட்டு எவ்வளோ ஜாப் க்ரியேஷன் பண்ணும் அப்படின்றத ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தோம். இருந்தாலும் மறுபடியும் இதில் சொல்கிறேன். ஸோ ஒரு ஜிகாவாட்ஸ் அளவிலான கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு ஃபெசிலிட்டியில் வந்துட்டு 20லேருந்து 40,000 டைரக்ட் ஜாப்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். ப்ளஸ் அதை சுற்றி இன்டைரக்டாக கிட்டத்தட்ட 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம் ஜாப்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ இப்போ Reliance அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற இந்த ரெண்டு சைட்டில் வந்துட்டு மொத்தம் வந்து 2 ஜிகாவாட்ஸ். ஸோ 2 ஜிகாவாட்ஸில் நீங்களே கேல்குலேட் பண்ணிக்கலாம். வந்து கிட்டத்தட்ட 80,000லேருந்து 1 லட்சம் டைரக்ட் ஜாப்ஸும் 40லேருந்து 50 லட்சம் வரைக்கும் இன்டைரக்ட் ஜாப்ஸும் க்ரியேட் ஆகும். ஸோ இதுக்கு நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னா க்ளவுடு தான் படிக்கணும். ஸோ பேசிக்காக வந்து Linux, cloud, Linux operating system படிக்கணும். அப்புறம் வந்து க்ளவுடு. ஸோ க்ளவுடில் வந்து இப்போது அஸ்யூர் க்ளவுட் இருக்குது மைக்ரோசாஃப்டோடது, அப்புறம் வந்து GCP Google cloud இருக்குது கூகுளோடது, அப்புறம் வந்துட்டு AWS அமேசானோடது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க கோர்சஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கோர்சஸ்லாம் நீங்கள் ஃப்ரீயாகவே கூட ஆன்லைனில் படிச்சுக்கலாம். பட் எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து நீங்கள் பணம் கட்டி எக்ஸாம் எழுதணும். ஸோ இதில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்தியாவில் அமைய இருக்கிற டேட்டா சென்டரில் ஸோ நீங்களும் உங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், க்ரியேட் ஆகும். அது நீங்களும் கிளியர் பண்ணிட்டு அங்கே ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து நம்ம என்ன கையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருக்கீங்க அப்படின்னா இன்னும் இப்போது இந்த டேட்டா சென்டர் தான் வந்து இந்தியாவில் ப்ளூமிங் செக்டராக இருக்க போகுது இன்னும் அப்கமிங் 20-30 இயர்ஸ் வரைக்கும். ஸோ நீங்கள் இப்போ இயர்லி இன்வெஸ்டராக இருந்தீங்க அப்படின்னா, இப்போ இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இது ஒரு ஆப்ஷனாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்பெசிஃபிக்காக வந்து கிராஜுவேட்ஸ், காலேஜ் கிராஜுவேட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.